அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 4/7/2025 வெள்ளிக்கிழமை. மேஷம், வாழ்க்கை துணையிடம் தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கவும். மனசோர்வு உண்டாகும். ரிஷபம், பணி செய்யும் இடத்தில் வீண் சிரமங்கள் ஏற்படலாம். வயிற்று உபாதைகள், ஆரோக்கிய குறைபாடு உருவாகலாம். மிதுனம், மனமகிழ்ச்சி தடைபடலாம். பதற்றத்தை குறைக்க நிதானம் தேவை. கடகம், தாய் வழி ஆதரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிம்மம், சகோதர வழி வீண் கழகம் தவிர்க்கவும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். கன்னி, பணம் விஷயத்தில் தாமதம் உண்டாகும். குடும்ப உறவுகளிடத்தில் கடுமையான பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கவும். துலாம், முக்கிய முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். எதிர்பார்த்த நிகழ்வுகள் தாமதமாகும். விருச்சிகம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட சாதகமான செய்திகள் கிடைக்கும். அசதியால் சோம்பலோடு இருப்பீர்கள். தனுசு, அனுபவசாலிகளின் அறிவுரை கிடைக்கப் பெறுவீர்கள். உடலில் சோர்வு அதிகரிக்கும். மகரம், நிர்வாக திறமை சிறப்பாக இருக்கும். நன்மதிப்பு புகழ் உண்டாகும். கும்பம், சொத்து சார்ந்த பயணம் சார்ந்த எண்ணங்கள் உருவாகும். செலவினங்கள் அதிகரிக்கலாம். மீனம், முன் திட்டங்கள் அவசியம். ஞாபக மறதியால் இன்று முடிக்க வேண்டிய வேலைகளில் தாமதம் ஏற்படலாம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.